ஒரு சவரன் தங்கம் இந்த ஆண்டுக்குள் லட்சத்தை தொடும் என கணிக்கப்பட்டுள்ளது. தங்கம் விலை எப்படி, எதனால் உயர்கிறது, இதனை நிர்ணயிக்கும் காரணிகள் எவை என்பதை விவரிக்கும் சிறப்பு செய்தி தொகுப்பு. அரசர்கள் காலம் முதலே ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை நிர்ணயிப்பதில் தங்கம் பெரும் பங்கு வகித்து வருகிறது. உலக தங்க கவுன்சிலின் புள்ளி விவரங்களின்படி டிசம்பர் 2024 ஆண்டு இறுதியில் அமெரிக்கா 8133 டன் தங்க இருப்பை கொண்டு முதலிடத்தில் உள்ளது. ஜெர்மனி 3351 டன்களுடன் இரண்டாவது இடத்திலும், இத்தாலி மூன்றாவது இடத்திலும், பிரான்ஸ் நான்காவது இடத்திலும், சீனா 2280 டன்களுடன் ஐந்தாவது இடத்திலும் உள்ளது. இந்த பட்டியலில் இந்தியா 876 டன் தங்க இருப்புடன் ஏழாவது இடத்தில் உள்ளது. உலகெங்கிலும் உள்ள மத்திய வங்கிகள் தொடர்ந்து தங்கத்தை வாங்குகின்றன. சர்வதேச அளவில் பெரிய முதலீட்டாளர்கள் மட்டுமின்றி சிறிய முதலீட்டாளர்களும் தங்கம் மற்றும் வெள்ளியில் முதலீடு செய்ய தொடங்கியுள்ளனர். இதற்கு காரணம் பல்வேறு நாடுகளின் மீது ட்ரம்ப் வரி விதித்தது, H-1B visa கட்டணம் உயர்வு, உலகளவில் ஏற்பட்டுள்ள போர்ச்சூழல்கள் என பல்வேறு காரணங்கள் முன்வைக்கப்படுகிறது. இதனால் தங்கத்தின் தேவை அதிகரித்து விலை உயர்கிறது. விரைவில் பவுன் தங்கம் 1 லட்சத்தை தொடும் என்று கணிக்கப்படுகிறது. அதேபோல் India, China, Russia, South Africa, அரபு நாடுகள் உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகளும் டாலருக்கு மாற்றான சக்தி வாய்ந்த கரன்சியை உருவாக்கும் முனைப்பில் ஈடுபட்டுள்ளதும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. உலகில் ஒருவித பொருளாதார நிலையற்ற சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் முதலீட்டாளர்களுக்கு பங்குச்சந்தையில் முதலீடு செய்வதில் ஒரு தயக்கம் இருக்கிறது. ஏனெனில் பங்குச்சந்தையில் முதலீடு செய்தால் அடுத்தடுத்த நாட்களில் அதன் போக்கு எப்படி இருக்கும் என்று கணிக்க முடியாத சூழல் உள்ளது. இதன் காரணமாக பாதுகாப்பான முதலீடாக தங்கத்தை கருதுவதால் விலை தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. உலக தங்க கவுன்சிலின் புள்ளி விவரங்களின்படி உலகெங்கிலும் உள்ள மக்கள் தங்க ETF எனப்படும் பரிவர்த்தனை வர்த்தக நிதியில் முதலீடு செய்வதில் அதிக ஆர்வம் காட்டுகின்றனர். அமெரிக்காவில் உள்ள மக்கள் தங்க ETFகளில் $16 பில்லியன் முதலீடு செய்துள்ளனர். ஐரோப்பியர்கள் சுமார் $8 பில்லியன் முதலீடு செய்துள்ளனர். இந்தியாவில் மட்டும் $902 மில்லியன், அதாவது ரூபாய் 8000 கோடி மதிப்புள்ள ETFகள் வாங்கப்பட்டுள்ளன. சீனா $602 மில்லியன், ஜப்பான் $415 மில்லியன் மதிப்புள்ள ETF தங்க முதலீடு செய்துள்ளன. ஒட்டுமொத்தமாக உலக அளவில் தங்க ETFகளின் மொத்த அளவு $472 பில்லியன் எட்டியுள்ளது. இது முந்தைய காலாண்டை விட 23% அதிகமாகும். மக்கள் தங்க ETFகளில் முதலீடு செய்யும் ஆர்வத்தை பார்க்கும்போது தங்கம் பிரகாசித்துக் கொண்டே இருக்கும், அது தங்களை கைவிடாது என நம்புகிறார்கள் என்பது தெளிவாகிறது.